Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்க எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. சரி, மார்க்கெட் பார்த்துக்கலாம். இன்னைக்கு நம்மளுக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுக்கு அரௌண்ட் 27,425 அப்படின்ற ரேஞ்ச் பக்கத்தில் நமக்கு வந்து ஓப்பன் ஆகிறாங்க, சரியா? நம்ம வந்து நேற்று வந்து நம்ம என்ன லெவல் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சரா நம்ம வந்து 25,469 அப்படின்ற ரேஞ்ச் வந்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? 25,469 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். S1 வந்து பார்த்தீங்கன்னா 25,379 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம். S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,312 அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருந்தோம், சரியா? நம்மளுக்கு அப்போ மார்க்கெட் வந்து ஓப்பனிங்லேயே நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ தான் இருக்காங்க, சரியா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருக்காங்க. நம்ம எடுத்த ஸ்ட்ரைக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,450, சரியா? அதுதான் நம்மளுக்கு வந்து எஸ்டர்டே வந்து ஏடிஎம்மா இருந்தது, அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ் அடிப்படையில், சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரைக்கு கீழே இருக்கு, சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் கீழே இருக்கு, சரிங்களா? நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட்ல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு S1 வந்து நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, பிரேக் பண்ணி கீழே வராங்க. நம்மளுக்கு S2ல தான் வந்து என்ன செய்யறாங்க, இன்னைக்கு வந்து சப்போர்ட் வந்து எடுத்தாங்க, சரியா? S2ல சப்போர்ட் எடுத்துட்டு என்னாச்சு அப்படின்னா இங்க ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செகண்ட் ஹாஃப்ல தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா ரிவர்சல் வந்து கொடுக்குறாங்க. செகண்ட் ஹாஃப்ல என்ன பண்றாங்க, ரிவர்சல் வந்து S2ல இருந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுல வந்துட்டு அதுவும் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்டமா தான் இருந்தது. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா S2லேயே தான் சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து நின்னாங்க, சரியா? S1 வந்து பிரேக் பண்ண முடியல, ஓகேங்களா? ஸோ அப்போ S1க்கும் S2க்கும் நடுவுலேயே தான் வந்து என்ன செய்யுது, மார்க்கெட் வந்து முடியுது. ஸோ நம்ம இப்போ வந்து ப்ரீமியம் பார்த்துடலாம். ப்ரீமியம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு புரிய வரும். ஓகே, நம்ம இப்போ ப்ரீமியம் பார்த்துடலாம். ப்ரீமியம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 25,400, சரிங்களா? கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன், ஓகேங்களா? புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷன் நம்ம வந்து எடுத்திருந்தோம். காலையில நம்ம மிட் லெவலாக நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 80 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம், சரியா? மிட் லெவலாக நம்ம 80 அப்படின்னு எடுத்திருந்தோம். அதுக்கு மேலே யார் இருக்காங்க, அது கீழே யார் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் கேண்டில நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து மேலே வந்துட்டாங்க. புட் ஆப்ஷன் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, மேலே வந்துட்டாங்க. ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு லெவல் வந்து அடிஷனலாக மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 107 58 அப்படின்ற லெவல் வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இவங்களை பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட், சரிங்களா, ஃபர்ஸ்ட் நம்ம இதை பிரேக் பண்ணி அதுக்கு அடுத்தடுத்த கேண்டிலே நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்த 107 அப்படின்றத வந்து ரீச் பண்ணிட்டாங்க. 80லேருந்து 107 அப்படின்றத வந்து ரீச் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க 58 அப்படின்ற லெவலுக்கு வந்து வந்துட்டாங்க. 58க்கு கீழேயும் வந்துட்டாங்க, சரியா? 58க்கு கீழேயும் வந்துட்டாங்க. ஸோ இங்க பாருங்க, நம்மளுக்கு இந்த 107லேயே தான் வந்து மார்க்கெட் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து நின்றுருக்காங்க. ஸோ அகைன் நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல தான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பிரேக் பண்ணி கீழே வராங்க, ஓகேங்களா? பிரேக் பண்ணி நம்மளுக்கு கீழே வராங்க. ஸோ இங்க தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யறாங்க, அங்கேயும் நம்மளுக்கு வந்து இண்டெக்ஸ்லயும் நம்மளுக்கு வந்து என்ன செய்யுது, செகண்ட் ஹாஃப்ல தான் இங்க வந்து வருது. 1 மணிக்கு வந்து மேலே வந்துட்டாங்க இவங்க. அகைன் நம்மளுக்கு டிகே ஆகி கீழே போயிட்டு டிகே மூமெண்ட்ல போயிட்டு நம்மளுக்கு அகைன் வந்து என்ன பண்ணிருக்காங்க, 1 மணிக்கு மேலே வராங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதே 1 மணிக்கு தான் வந்து என்ன செய்யறாங்க, இந்த 107 அப்படின்ற லெவலை வந்து பிரேக் பண்ணி என்ன பண்றாங்க, கீழே வந்து வராங்க, சரியா? அதாவது புட் ஆப்ஷன் வந்து கீழே வராங்க. புட் ஆப்ஷன் கீழே வந்து எது வரைக்கும் வராங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 80 அப்படின்ற லெவல் வரைக்கும் தான் வராங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து என்ன செய்யல, மார்க்கெட்டை வந்து விடலை, சரிங்களா? இதுக்கு கீழே வந்து இவங்க ரெண்டு பேரும் மீட் ஆயிருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து அகைன் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த S1க்கு மேல வந்து போய் நம்மளுக்கு வந்து அதாவது 25,400 அப்படின்ற லெவலுக்கு வந்து வந்திருக்கும், சரிங்களா? ஆனா நம்மளுக்கு வந்து என்ன செய்யல, இந்த 80 அப்படின்ற லெவலுக்கு கீழே வந்து மார்க்கெட்டை வந்து என்ன செய்யல, அவங்க விடலை, சரியா?
ஸோ ப்ரீமியம் வந்து இதான் நடந்தது. அதாவது நம்ம இந்த 107 அப்படின்ற லெவல் வந்து நம்ம காலையிலேயே மார்க் பண்ணி கொடுத்தது தான். சரிங்களா? இது வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த லெவல் வந்து கிடச்சிருந்திருக்கும். சரிங்களா? நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இதுதான் இன்னைக்கு ப்ரீமியம்ல வந்து நடந்தது. ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு S1லேருந்து ரிவர்சல் வராங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு R1. சரிங்களா? R1 நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அதாவது நம்மளுக்கு ஒரு இவங்க ஹை வந்து எவ்வளோ வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னா 135 அப்படின்ற லெவல் வரைக்கும் போயிருக்காங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 139 அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு வந்து R1 இருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து சின்னதாக வந்து டிஃப்ரெண்ட் வந்து இருக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து எப்பவும் சொல்றது தான், இது டிகே அப்படின்ற மூவ்மெண்ட் வரதுனால நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். சரிங்களா? ஸோ ஆனால் நம்மளுக்கு இந்த பக்கம் நம்மளுக்கு ரீச் ஆயிட்டாலே என்ன ஆகும், இந்த பக்கம் நம்மளுக்கு டார்கெட் முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, ப்ரீமியம்ல வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? சரி, நம்ம வந்து திங்கக்கிழமை, சரிங்களா, திங்கக்கிழமை வந்து மார்க்கெட்டில் என்ன லெவல்ஸ் இருக்கலாம் அப்படின்ற லெவல்ஸ் வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ் வந்து வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,350. சரிங்களா? அதுதான் நம்மளுக்கு வந்து என்ன செய்றாங்க, டிஃபரன்ஸ் வந்து கம்மியாக இருக்காங்க. சரியா? புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 63, கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 77 அப்படின்ற லெவல் வந்து இருக்காங்க. ஸோ அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபீச்சர் லெவலில் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 25,364 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ R1 வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 25,427 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,485 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதே போல நம்மளுக்கு S1 வந்து பார்த்தீங்கன்னா 25,287, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,219 அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இந்த லெவல் வந்து நம்மளுக்கு R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலோ இல்லை S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலோ நம்மளுக்கு வந்து என்ன செய்யும், இந்த லெவல்ஸ் வந்து மாறும். சரிங்களா? ஆனால் சிந்தட்டிக் ஃபீச்சர் லெவல் வந்து நம்மளுக்கு சேமாக தான் இருக்கும். இந்த லெவல்ஸ் மட்டும் என்ன செய்யும், நம்மளுக்கு வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். சரியா? ஸோ அது வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் நம்ம லைவ் அப்டேட் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. நம்மளுக்கு ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குது அப்படின்றது பார்த்துடலாம். ஸோ நம்ம 350 எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கால் ஆப்ஷன் 25,350, புட் ஆப்ஷன் 25,350 எடுத்துருக்கோம். சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு மிட் பாயிண்டாக நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 70 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? 70 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. R1 வந்து பார்த்தீங்கன்னா 133, R2 வந்து பார்த்தீங்கன்னா 166, R3 வந்து பார்த்தீங்கன்னா 199 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 33, S2 வந்து பார்த்தீங்கன்னா 24, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 16 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து திங்கக்கிழமை. ஓகேங்களா? திங்கக்கிழமை உள்ள மார்க்கெட்டுக்கு உண்டான லெவல்ஸாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதை மார்க் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.